பட்டிமன்ற தலைப்போ பாரதி கண்ட புதுமை பெண்கள் டிஜிட்டல் பூங்காற்றில் பறக்கிறார்களா சிக்கிக் கொள்கிறார்களா? இதோ எதிரணி சொன்னாங்களே, ஏதோ விண்வெளியில பறக்கிறாங்களா, ஏதோ கிரிக்கெட்ல ஜெயிச்சாங்களா. சரி, அந்த பெண்கள்லாம் ஜெயிச்சாங்க. ஆனா எங்க வீட்டு பெண்கள்லாம் என்ன பண்றாங்க? இருபத்தி நாலு மணி நேரமும் போன்ல தானே இருக்காங்க. ஏன் இவ்வளவு பேசின வாய்க்கிலேயே பேசின அபி அக்காவே காலையில இருந்து ஸ்னாப்ல தானே இருந்தாங்க. இப்ப வரைக்குமே ஸ்னாப்ல போட்டோ தானங்க எடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படிங்க நாங்க சொல்ல முடியும் அவங்க பறக்குறாங்கன்னு? சிக்கிட்டு தானங்க கிடக்குறாங்க. இது மட்டுமா, பாரதி சொன்னான் உண்மையான அழகை பத்தி பேசினான். ஆனா இன்னைக்கு இருக்கிற பெண்கள் எல்லாம் ஃபில்டர் போட்டு தன்னோட அழகையே மறைக்கிறாங்க. இது மட்டுமா, இந்த அபியக்காவை ஒரு போட்டோ ஸ்னாப் இல்லாம எடுக்க சொல்லுங்க, எடுக்கிறாங்களா நானும் பாத்துறேன்.
அங்க மட்டும் இல்ல, இந்த பட்டிமன்றத்துக்கு பேனர் வைக்கணும், போட்டோ கொடுங்கனாலுமே ஃபில்டர் போட்டு மேக்கப் போட்டு அஹ், அப்படித்தான் கொடுக்குறாங்க. என்ன பண்றது?
இவ்வளவு ஏன், இதுல என்ன கொடுமைனா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது மாப்பிள்ளைக்கு பொண்ணு இவ்வளவு நாள் நம்மளை ஃபில்டர் போட்டு ஏமாத்திட்டு இருந்திருக்கான்னு.